ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மிக சிறந்த தொழில் அதிபர் ஆகணும், அவருக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கணும், பிஸ்னஸில் நிறைய க்ரோத் இருக்கணும், பிஸ்னஸ் செய்கிறதுக்கு நல்ல டேலண்ட்டாக இருக்கணும், ஒன்றை நூறாகவும் நூறை ஆயிரமாகவும் ஆக்கணும், நல்ல செல்வாக்கு மிக்க நபராக திகழணும். இது எல்லாத்துக்கும் ஜாதகத்தில் எந்த அமைப்பு இருக்கணும், எந்த அமைப்பு இருந்தால் அது ஒருபோதும் ஃபெயிலியர் ஆகாமல் 100% சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். முதல்ல அனைத்துக்குமே பேஸ் விதிரேகை, அதாவது ஜீவன ரேகை, லாப ரேகை, தனரேகை, இப்படி அந்த ரேகைக்கு பல ரேகை இருக்குது. அந்த தனரேகையானது தெளிவாக அழுத்தம் திருத்தமாக உடைபடாமல் சந்திரமேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி, அல்லது கேதுமேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி, அல்லது சுக்கிரமேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி, அல்லது ஆயில் ரேகையின் அடிப்படையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அது உடைபடாமல் சனிமேட்டை நோக்கி, அதாவது நடுவரில் எனப்படும் சனிமேட்டை நோக்கி தெள்ள தெளிவாக சென்றிருந்தால் அவங்களுக்கு கான்ஸ்டன்டான அசைக்க முடியாத ஒரு நிலையான வருமானம் இருக்கும். அது வேலைக்கு போயோ அல்லது பிஸ்னஸ் பண்ணியோ அப்படின்றது அது அடுத்த கட்டம். இந்த பேஸ் ரேகை இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வருமானம் நிலையாக வரும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஒருவருக்கு நீண்ட புதன் ரேகை, அது சுக்கிரமேட்லேருந்து சுண்டூரில் நோக்கி சென்றிருந்தாலும் சரி, அல்லது ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு மேலெழும்பு ரேகையாக சுண்டூரில் நோக்கி சென்றிருந்தாலும் சரி, அல்லது விதி ரேகையிலிருந்து நீண்டு சுண்டூர்லை நோக்கி சென்று அமைஞ்சிருந்தாலும் சரி, அது நீண்ட தொழில் அமைப்பை குறிக்கக்கூடியது. அதாவது சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பித்து மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை அவங்க ஏற்படுத்துவாங்க. நிறைய பேருக்கு சம்பளம் தருவாங்க. விற்காத பொருளையும் விற்கக்கூடிய சிறந்த சேல்ஸ் டேலண்ட் உடையவங்க, சிறந்த விற்பனையாளர், சிறந்த வியாபார தந்திரம் மிக்கவர், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்படி இந்த சுண்டு விரலை நோக்கி நீண்டு இருக்கக்கூடிய புதன் ரேகையானது சிறந்த பேச்சாற்றல், அறிவாற்றல், வியாபார தந்திரம், மணி மேக்கிங் டேலண்ட், எங்கும் லாபம் எதிலும் லாபம் அப்படின்றத பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு சிறந்த திறமையை தந்து அதன் மூலம் பல மடங்கு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு இது. சரி, ஒருத்தருக்கு நல்ல விதிரேகை இருக்குது, அதாவது தொழில் பற்றிய அறிவு, தொழில் பற்றிய தன்னுடைய திறமை மற்றும் சம்பாதிக்கிற வழி எல்லாத்தையும் அறிஞ்சு நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஓகே. அதே போல் நீண்ட புதன் ரேகையின் மூலம் ஒருத்தர் தன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி சிறந்த வியாபார தந்திரத்தின் மூலம் சிறந்த வியாபாரியாக, சிறந்த பிஸ்னஸ் மேனாக மாறுறாங்க. எல்லாம் ஓகே. ஆனால் அவங்க சம்பாதிக்கிற அந்த 100 ரூபாயை 100 ஆயிரமாக்கணும், 1000 லட்சமாக்கணும், லட்சத்தை கோடியாக்கணும். அதுக்கு வெறும் திறமையும் உழைப்பும் நாலேஜும் மாத்திரம் இருந்தால் போதாது, கொஞ்சமாவது அதிர்ஷ்டம் வேணும். அதாவது லக்ஷ்மி கடாட்சம் வேணும், லக்ஷ்மி தேவனுடைய அருள் வேணும், வெங்கடாஜலபதியுடைய அருள் வேணும். அப்போ தான் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் 100 ரூபா சம்பாதிச்சாலும் அது 100 லட்சமாக, 100 கோடியா, 1000 கோடியா, 1 லட்சம் கோடியா உருவாக்கணும் அப்படின்னா கட்டாயம் கடவுளுடைய அருளாசி வேணும், லக்ஷ்மி கடாட்சம் வேணும். ஓகேங்களா? அந்த லக்ஷ்மி கடாட்சம் அதை குறிக்கக்கூடிய அளவு தான் இந்த மணி ட்ரையாங்கிள். அதாவது இந்த விதி ரேகை, புதன் ரேகை இது உடைபடாமல் இருந்து உள்ளங்கையில் மிக சிறப்பான முக்கோணம் போன்ற மணி ட்ரையாங்கிள். சில பேருக்கு முக்கோணம் போல் இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் நீண்டு ஃபிஷ் சிம்பல் போல் இருக்கும். எது இருந்தாலும் ஓகே தான். உங்களுக்கு 3 பக்கமும் சரிசமமாக முக்கோணம் போல் இருந்தாலும் ஒன்று தான், அல்லது ஃபிஷ் சிம்பல் போல் 2 பக்கம் நீண்டு ஒரு பக்கம் குறுகி அது வந்து அதுவும் ட்ரையாங்கிள் பேஸில் தான் இருக்கும். மலை போல் இருக்கும், கூம்பு போல் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி லட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய அந்த முக்கோணமானது உள்ளங்கையாகிய ராகுமேட்டில் இருந்ததுன்னா அவங்க சிறந்த வியாபார தந்திரியாகவும் இருப்பாங்க. பணத்தை எப்படி மேக் பண்ணுறது, உருவாக்குறது, லாபத்தை எப்படி அடையிறதுன்ற நாலேஜ் உடையவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த மணி ட்ரையாங்கிள் மூலம் வரக்கூடிய செல்வத்தை ஆட்டோமேட்டிக்காக பல மடங்கு பெருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே கிடைச்சிருக்கக்கூடிய அந்த லட்சுமி கடாட்சமானது அவங்களுக்கு பல மடங்கு மல்டிபிள் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மணி ட்ரையாங்கிள் இந்த கையில் ஏற்பட்டிருக்கு பாருங்கள். அதனுடைய அடிஷ்னலாக சுக்கிரமேட்டில் செங்குத்து ரேகை இருந்தாலும் மிக சிறப்பான யோகம். அதே மாதிரி குருமேட்டில் பெருக்கல் குறி, ஸ்டார் அது போன்று இருந்தாலும் மிக சிறப்பான யோகம். அதே போல் சூரியமேட்டுக்கு கீழே முக்கோணம், டைமண்ட் போன்ற ஷேப் இருந்தாலும் மிக சிறப்பான தனயோகத்தை தரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.